பிற்போக்கு முற்போக்குக்கான வித்தியாசத்தை எதுக்காக நான் வலியுறுத்தி நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் என்பதுக்காக தான் சொன்னாங்க. எந்த மதத்தையும் குறுக்கிட்டு எந்த மதத்தையும் இன்டர்ஃபியர் ஆகும்னு நான் நினைக்கல. அவங்கவுங்க நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கின்ற அதில் நாங்கள் எந்த ஆனால் பள்ளிக்கூடம் என்பது அது பொதுவானதாக இருக்க வேண்டும், அனைவரையும் வரவேற்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதனால தான் பெருந்தலைவர் காமராஜ் யூனிஃபார்ம் ஒரு கான்செப்ட் எதுக்காக கொண்டு வந்தோம் நம்ம. இந்த யூனிஃபார்ம்ங்கிறது போடுற துணிகளை மட்டுமல்ல, நாம் நடந்துக்கிற விதத்திலும் இது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஸோ இது ஒரு பிற்போக்கு சிந்தனையாகத்தான் அது காட்டுகிறது, தவிர வேறு விதமாக நான் பார்க்கிறேன்.
நான் ஏற்கனவே சொன்னதை போல நம்முடைய கடைக்கோடி தொண்டர்கள் கொல்லப்படுகின்றார்கள். இந்த மதத்தை பின்பற்றினா மட்டும் நம்முடைய வாக்கை பெற்று அரசியல்வாதிகளாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க கோவில் இப்படி இருக்கும், கூம்பு மாதிரி இருக்கும் அசிங்கப்படுத்துறாங்க. இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை எப்பொழுதும் வராது என்கின்ற தைரியத்துல அரசியல்வாதிகள் இன்னும் பழைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் உடைத்து காட்ட வேண்டும். என்னுடைய கோவில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். எங்களுடைய வாழ்வியல் முறையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருநூறு வச்சுட்டு போகணும். எங்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு வட தமிழ்நாட்டுல ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்ச கொட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும். இதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது. அன்பு சொந்தங்கள், அதற்கெல்லாம் இந்த முருகர் மாநாடு தேவைப்படுகிறது. ஒரு பக்கம் எழுச்சி, ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை மணி. 5 லட்சம் பேர் மதுரையில காசு கொடுக்காம கொள்கைக்காக மழை வரும் என்று தெரிந்தும் கூட்டம் அதிகமாக இருக்கும், அதுல என்னைய மதிப்பாங்களா, கடைக்கோடியில் உட்கார்ந்து இருக்கிறேன் நான் விஐபியா, எனக்கு சேர் கொடுப்பாங்களா, எந்த கேள்வியும் இல்லாம இது என்னுடைய மாநாடு, என்னுடைய வாழ்வியல் முறையை காக்கக்கூடிய மாநாடு என்று வந்திருக்கின்றீர்கள். இதிலே எச்சரிக்கை மணி அங்க போகும். முருகபெருமான் நல்லா பாருங்க, 6 படை சாதாரணமான வீடுகள் இல்லைங்க, நல்லா பாருங்க.
பிற்போக்கு முற்போக்குக்கான வித்தியாசத்தை எதுக்காக நான் வலியுறுத்தி நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் என்பதுக்காக தான் சொன்னாங்க. எந்த மதத்தையும் குறுக்கிட்டு எந்த மதத்தையும் இன்டர்ஃபியர் ஆகும்னு நான் நினைக்கல. அவங்கவுங்க நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கின்ற அதில் நாங்கள் எந்த ஆனால் பள்ளிக்கூடம் என்பது அது பொதுவானதாக இருக்க வேண்டும், அனைவரையும் வரவேற்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அதனால தான் பெருந்தலைவர் காமராஜ் யூனிஃபார்ம் ஒரு கான்செப்ட் எதுக்காக கொண்டு வந்தோம் நம்ம. இந்த யூனிஃபார்ம்ங்கிறது போடுற துணிகளை மட்டுமல்ல, நாம் நடந்துக்கிற விதத்திலும் இது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஸோ இது ஒரு பிற்போக்கு சிந்தனையாகத்தான் அது காட்டுகிறது, தவிர வேறு விதமாக நான் பார்க்கிறேன்.
நான் ஏற்கனவே சொன்னதை போல நம்முடைய கடைக்கோடி தொண்டர்கள் கொல்லப்படுகின்றார்கள். இந்த மதத்தை பின்பற்றினா மட்டும் நம்முடைய வாக்கை பெற்று அரசியல்வாதிகளாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க கோவில் இப்படி இருக்கும், கூம்பு மாதிரி இருக்கும் அசிங்கப்படுத்துறாங்க. இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை எப்பொழுதும் வராது என்கின்ற தைரியத்துல அரசியல்வாதிகள் இன்னும் பழைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் உடைத்து காட்ட வேண்டும். என்னுடைய கோவில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். எங்களுடைய வாழ்வியல் முறையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருநூறு வச்சுட்டு போகணும். எங்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு வட தமிழ்நாட்டுல ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்ச கொட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும். இதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது. அன்பு சொந்தங்கள், அதற்கெல்லாம் இந்த முருகர் மாநாடு தேவைப்படுகிறது. ஒரு பக்கம் எழுச்சி, ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை மணி. 5 லட்சம் பேர் மதுரையில காசு கொடுக்காம கொள்கைக்காக மழை வரும் என்று தெரிந்தும் கூட்டம் அதிகமாக இருக்கும், அதுல என்னைய மதிப்பாங்களா, கடைக்கோடியில் உட்கார்ந்து இருக்கிறேன் நான் விஐபியா, எனக்கு சேர் கொடுப்பாங்களா, எந்த கேள்வியும் இல்லாம இது என்னுடைய மாநாடு, என்னுடைய வாழ்வியல் முறையை காக்கக்கூடிய மாநாடு என்று வந்திருக்கின்றீர்கள். இதிலே எச்சரிக்கை மணி அங்க போகும். முருகபெருமான் நல்லா பாருங்க, 6 படை சாதாரணமான வீடுகள் இல்லைங்க, நல்லா பாருங்க.